இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தன்னுடைய மகள் குறித்து நடிகர் சூர்யா ஜோதிகா பகிர்ந்த குட் நியூஸ் புகைப்படங்களுக்கு இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. tamil cinema ல முக்கிய நட்சத்திர தம்பதிகள்ல ஒருத்தவங்களா இருக்கிறவங்க தான் சூர்யா ஜோதிகா. இவங்க கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. tamil cinema ல உச்ச நாயகியா வலம் வந்த ஜோதிகா காதலுக்காக எல்லாத்தையுமே விட்டுட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டு திருமண வாழ்க்கைக்குள்ள போனாங்க. தற்பொழுது சூர்யா ஜோதிகா தம்பதிகளுக்கு தியா அப்படின்ற மகளும் தேவ் அப்படின்ற மகனும் இருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறம் நடிப்புக்கு என் கார்டு போட ஜோதிகா திரும்பவும் cinema வில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கதைகளை தேர்வு செஞ்சுட்டு வராங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி tamil cinema பத்தி மோசமான கருத்துக்களை பகிர்ந்துகிட்டு சமூக வலைதளங்கள்ல கடுமையான எதிர்ப்பை பெற்றாங்க. tamil மட்டும் இல்லாம ஹிந்தி, மலையாள படங்கள்ல நடிச்சிட்டு வர ஜோதிகா தற்பொழுது குடும்பத்தோட மும்பையில வசிச்சுட்டு வராங்க. அதே சமயம் tamil cinema ல உச்ச நாயகனா இருக்கிற சூர்யாவோட நடிப்புல கடைசியா ரெட்ரோ திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில கலவையான விமர்சனங்கள் பெற்றிருந்தது. இந்த நிலையில தன்னோட மகள் தியா மும்பையில பள்ளி படிப்பை நிறைவு செஞ்சிருக்க மகிழ்ச்சியான செய்தியை இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் தியாவுக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.